Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க என்னது ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு படகோட்டி இருந்தாரா. அந்த படகோட்டியோட வேலை என்னென்னா, அவரோட படகுல இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு மக்களை ட்ராப் பண்ணுறது அவரோட வேலையாக. அப்போது அது ஒரு சம்மர் சீசனாக அவரோட படகுல வந்து யாருமே வர கிடையாதா. அன்னைக்கு ஒரே ஒரு அறி ஒரே ஒருத்தர் தான் வந்தாரா. அவர் பார்த்தா நல்லா பெரிய படித்தவர் மாதிரி, நல்லா பெரிய படிப்பு படித்தவர் மாதிரி தெரிஞ்சுதான். அப்புறம் அவர் வந்து இந்த படகோட்டியோட படகுல உட்காந்துட்டு அந்த பக்கம் கரைக்கு போகணும்ப்பா அப்படின்னு சொன்னாரா. அப்புறம் அந்த படகோட்டியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு படகோட்டிகிட்டே போயிட்டு இருந்தாரா. அப்போது அந்த அறிஞர் மாதிரி நல்லா பெரிய படிப்பு படிச்சிருக்கிறவர் வந்து கேட்டாரா, நீ இந்த ஒரு சில புக்கோட பேரெல்லாம் சொல்லி இந்த புக்கெல்லாம் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டாரா. உடனே அந்த படகோட்டி இருந்துட்டு, கிடையாதுங்க ஐயா, நான் இந்த புக்கை எதுவுமே படித்ததும் ப கிடையாது, பார்த்தது கூட கிடையாது அப்படின்னு சொன்னாரா. அப்புறம் உடனே அந்த அறி அறிஞர் இருந்துட்டு, என்னப்பா அது, நீ உன் வாழ்க்கையில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லுவாரா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த அறிஞர் வந்து படகோட்டிக்கிட்ட கேட்பாரா, நீ வந்து இந்த ஸ்பேஸை பற்றிலாம் நிறையா படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்பாரா. அப்புறம் உடனே அந்த படகோட்டி இருந்துட்டு, கிடையாதுங்க ஐயா, நான் படித்தது கிடையாது அப்படின்னு சொல்லுவாரா. அப்புறம் உடனே அந்த அறிஞர் இருந்துட்டு, என்னப்பா இது, நீ வாழ்க்கையில் ஐம்பது பெர்சன்ட் வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி சிரி சிரின்னு சிரிச்சாரா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி கேட்டாரா, நீ இந்த மரங்கள்லாம் இருக்குல்ல, இந்த மரங்களை பற்றியெல்லாம் படிச்சிருக்கியா, இந்த எது எதெல்லாம் மூலிகை மரம், எது எதெல்லாம் எதுக்கு ஹெல்ப் பண்ணும், இதெல்லாம் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டாரா. அப்புறம் இந்த படகோட்டி உடனே இருந்துட்டு, கிடையாதுங்க ஐயா, நான் இதெல்லாம் படித்தது கிடையாது அப்படின்னு சொன்னாரா. அப்புறம் உடனே அந்த அறிஞரும் இருந்துட்டு, என்னப்பா அது, நீ உன் வாழ்க்கையில் எழுபத்தஞ்சு பெர்சன்ட் சதவீதம் வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரி சிரின்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரா. இந்த படகோட்டிக்கு வந்து ரொம்ப மனசுக்குள்ளே ரொம்ப ஹர்ட் ஆகி சேட் ஆகிட்டாரா. அப்புறம் இவர் ஸ்பீடாக போயிட்டு இருந்தாரா. போக போக அந்த படகு வந்து தெரியாமல் ஒரு கல் மேலே முட்டி, ஒரு பாறை மேலே முட்டி அந்த படகு வந்து ஓட்டையாயிருச்சான். ஓட்டையாகி தண்ணியெல்லாம் அந்த படகுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சான். அப்புறம் அந்த அறிஞர் வந்து ரொம்ப பயப்பட்டாரா. ஆனால் அந்த படகோட்டி வந்து அவ்வளோக்கு எதுவும் பயப்பட கிடையாதா. அப்புறம் அந்த படகோட்டி கேட்டாரா, ஐயா உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியுமா அப்படின்னு கேட்டாரா. அந்த அறிஞர் இருந்துட்டு, எனக்கு ஸ்விம்மிங் தெரியாது அப்படின்னு சொன்னாரா. உடனே அந்த படகோட்டி இருந்துட்டு, ஐயா அப்போ நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீத பெர்சன்ட் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இத்தனை நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டு படித்ததெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகோட்டி வந்து அந்த ஆற்றுக்குள்ளே குதி தண்ணிக்குள்ளே குதித்து நீந்தி வெளியே வந்துட்டாராம். ஆனால் அந்த அறிஞர் வந்து த அந்த படகோடையே சேர்ந்து முழுங்கி இறந்துட்டாராம். So moral of the story என்னென்னா, ஏட்டு சுர ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. Thank you.